மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். மோடியே தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேள் என்று வட இந்திய மாநிலத்தை சார்ந்த ஒரு பாராளுமன்ற பெண் உறுப்பினர் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கக்கூடிய வீடியோ இன்றைக்கு வைரலாகி கொண்டிருக்கிறது. முதலில் அதை பாருங்கள்.
जथा पूर्वं तथा परं। आपने जो जो बात बोला उड़ीसा के लोग सब याद रखे हैं, याद रखेंगे और आज नहीं तो कल इसका जवाब देंगे। क्या आपने बोला हमारे जो जगन्नाथ जी का रत्न भंडार है, वो रत्न भंडार का चाबी तमिलियन ने तमिलनाडु ले लिया। मगर अगर देखा जाए जो हमारे आद्य सेवक गजपति महाराज जी है, वो क्या बोले, चाबी सही सलामत है। फिर क्या हुआ, आप क्यों ऐसा बोले, तमिलनाडु चला गया? इसके लिए आपको माफी मांगना चाहिए। और फिर आपने वादा किया रत्न भंडार को हम आएंगे तो छह दिन में आठ दिन में खुलवा देंगे। आपको तो आए हुए बहुत दिन हो गया, रत्न भंडार तो खुला नहीं। ये झूठ क्या था? मतलब आप झूठ बोलो, झूठ के ऊपर झूठ बोलो और झूठ को सच करने के लिए और झूठ बोलो, यही है, यही है कैंपेन आपका।
உங்களுக்கு இது என்னன்னு புரிஞ்சிருக்கும். அதாவது இருபத்தைந்து வருடங்களாக ஒரு சிறப்பான ஆட்சி ஒடிஷா மாநிலத்தில் நடந்துட்டு இருக்கு, நவீன் பட்நாயக் தலைமையில். உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்தியாவில் சிறப்பாக செயல்படக்கூடிய மாநிலங்களுடைய பட்டியலில் தமிழ்நாடு, கேரளா, ஒடிஷா இவங்களுக்குள்ளதான் எப்பவுமே போட்டி இருக்கும். அப்படி ஒரு சிறப்பாக வழி நடத்தி கொண்டிருந்த ஒரு மாநிலம் பிஜு ஜனதாதள் கட்சி, அதனுடைய முதல்வராக இருந்த நவீன் பட்நாயக். அதன் பிறகு என்ன அப்படின்னா, இந்த ஆட்சி எப்படியாவது இல்லாமலாக்கணும் அப்படின்னு சொல்லி சங்க பரிவாரங்கள் பல்வேறு திட்டங்களை போடுகிறார்கள். அதுல ஒண்ணு, அவங்க கூட கூட்டணி வைக்கிறாங்க. கூட்டணி வச்சுக்கிட்டு அவடை அவங்க கூட இருந்தே குழி பறிக்கக்கூடிய காட்சியை பார்த்தோம். அதனுடைய இறுதியில என்ன நடந்தது அப்படின்னா, ஒடிசா சட்டமன்ற தேர்தலை விட்டு மோடி வந்து ஒடிசாவுக்கு போறாரு. போய் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒடிசாவில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற ஒரு இந்து ஆலயம், இந்து கோயில், இந்த கோயில் இருக்கக்கூடிய கருவறையினுடைய சாவி ஒரு தமிழன் கையில இருக்கு, அவன் தமிழ்நாட்டிற்கு எடுத்துட்டு போயிட்டான், அதனுடைய பொருள் தமிழன் திருடிட்டான் அப்படிங்கிற மாதிரியான பொருள்படும்படி மோடி பேசுறாரா இல்லையா? ஆனால் இவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு அங்கு பாஜக வெற்றி பெற்றது. மோடியினுடைய இந்த பேச்சு அங்கு இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் என்ன மாதிரியான வேலை செஞ்சிருக்குன்னு நமக்கு தெரியுது. வெற்றி பெற்றதும் இந்த சாவி அங்கேதான் இருக்கிறது, வேறு எங்கேயும் செல்லவில்லை என்பது நிரூபிக்கப்பட்டது. இப்போது மோடியே, அமித்ஷாவே, ஆர்எஸ்எஸ்ஏ தமிழ்நாட்டிடம் நீ மன்னிப்பு கேள் அப்படின்னு அந்த பெண் எம்பி கேட்கிறாங்க. அதாவது ஒரு மாநிலத்தில் இல்லது தங்களுக்கு அதிகாரம் வேணும்னா என்ன வேணாலும் இவனுங்க பேசுவானுங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். இந்த நேரத்தில் நான் வந்து ஆர்எஸ்எஸ் காரனாக இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதானுக்கு தமிழர்களுடைய சார்பாக நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஏன் தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தமிழ் உணர்வு, தமிழனுங்கிற உணர்வு கொஞ்சம் மங்கி போச்சுதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சமீபத்தில் ஒரு எண்ணம் நமக்கெல்லாம் இருக்கு. அதை உசுப்பி விட்ட, அதை தூண்டிவிட்ட ஆர்எஸ்எஸ் காரனுக்கு நன்றி இல்லையா? காசி தமிழ்ச்சங்கம்ங்கிற ஒரு டிராமாவை போட்டுக்கிட்டு அந்த இடத்துல நின்றுக்கிட்டே தமிழனுக்கு நான் நிதி கொடுக்கணும் அப்படின்னா நான் சொல்கிறத கேட்டால் தான் கொடுப்பேன் அப்படின்னு நீ எப்போ சொன்னியோ அப்போதே தமிழ்நாட்டு மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. நான் சொல்கிறேன், நல்லா தெளிவாக கேட்டுங்க. தமிழோடு விளையாடி கொண்டிருக்கக்கூடிய, தமிழ் மக்களோடு விளையாடி கொண்டிருக்கக்கூடிய, தமிழர்களை இவ்வளவு இழிவாக பேசிய மோடி அமித்ஷா என்று சொல்லக்கூடிய அந்த கட்சியை சார்ந்த நபர்கள், அந்த கட்சியினுடைய சின்னம், அந்த கட்சியினுடைய சித்தாந்தம் தமிழ்நாட்டில் எந்த பாடுபட போகிறது என்பது இந்த சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் சொல்லும். நான் மீண்டும் சொல்கிறேன், உசுப்பி விட பார்த்த நாங்கள் உணர்வு, எங்களுடைய உணர்வு மூலமாக நாங்கள் ஒன்றிணைஞ்சிட்டோம். இனி என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த சட்டமன்ற தேர்தலோட முடிவுகளில் தமிழர்கள் செய்து காட்டுவார்கள். ஒரு நூறு வருஷத்துக்கு இதுவே போதும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு பக்கம் தமிழுக்கு திருக்குறளை இது பண்ணுறேன், பழமொழி சொல்கிறேன், நானூறு சொல்கிறேன், ஆத்திச்சூடி சொல்கிறேன்னு சொல்லிட்டு பொய்யான நாடகங்களை சொல்லிட்டு தமிழ் மக்களுடைய வாழ்வாதாரத்தோடு விளையாடி கொண்டிருக்கக்கூடிய சம் சங்கி கும்பல்களுக்கு முடிவு கட்டக்கூடிய, தமிழ்நாட்டிலிருந்து முழுவதுமாக துடைத்தெறியப்படக்கூடிய நிகழ்வாக வருகிற சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் இருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.